உத்தேச 22வது அரசியலமைப்பு திருத்தம் ஜனாதிபதி தேர்தலுக்கு அழுத்தமாக அமையுமா? பதுளையில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இந்த கேள்விக்கு பதிலளித்தார்.
අපිට බලය ලැබිච්ච මේ 17 වෙනිදා.
எமக்கு 17ஆம் திகதி அதிகாரம் கிடைத்தது.
ඒ අනුව සභාපතිතුමා සඳහන් කරපු ආකාරයට පැහැදිලිව ඉදිරි සතිය තුළදී ඊට අදාළ ගැසට් නිවේදනය පිටත් කිරීමට කොමිෂන් සභාව කටයුතු කරයි.
தவிசாளர் கூறியதைப் போன்றோ அடுத்த வாரத்தில் அதற்கான வர்த்தமானியை வெளியிடுவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும்.
මේ ව්‍යවස්ථා සංශෝධනයේ බලපෑමක් වෙනවද මේක?
නෑ, ඔබ දන්නවා ඕනම රටක අපිට බලපවත්වන නීතිය තමයි අපිට ක්‍රියාත්මක කරන්න තියෙන්නේ.
இல்லை, எந்த ஒரு நாட்டிலும் எமக்கு வழங்கப்பட்டுள்ள சட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியும்.
මේ විදිහට මේ රටේ ආණ්ඩු ව්‍යවස්ථාව ඒ සඳහන් ආකාරයට කටයුතු කිරීමටයි කොමිෂන් සභාව සිටින්නේ.
அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ளதன் அடிப்படையில் செயற்படுவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தலைப்பட்டுள்ளது.
අනුව අපිට කිසිදු ආකාරයක බලපෑමක් නැහැ. මොකද මැතිවරණ
தேர்தலுக்கான திகதியை அறிவிப்பது தொடர்பில் எமக்கு எந்த விதத்திலும் அழுத்தம் பிரயோகிக்கப்படவில்லை.
ප්‍රකාශන පත් කිරීමේ කටයුතු සඳහා.
තවත් කතාවක් වෙනවා මේ ජනාධිපතිතුමාගේ බලපෑම් තියෙනවා, විවිධ පුද්ගලයන්ගේ බලපෑම් තියෙනවා. ඔබතුමාලට එහෙම බලපෑම් ඇවිල්ලා තියෙනවද දැන්?
නෑ, කිසිදු ආකාරයක බලපෑමක් නැහැ.
இல்லை, எந்த விதத்திலும் அழுத்தம் பிரயோகிக்கப்படவில்லை.
නමුත් යම් යම් මාධ්‍ය තුළ යම් යම් පුද්ගලයන් කරන ප්‍රකාශ තුළ එවැනි තත්ත්වයක් තිබෙනවා පෙන්වීමට දරන උත්සාහයක් නම් අපි දකිනවා.
எனினும் சில ஊடகங்களில் சிலர் தெரிவிக்கும் கருத்துக்களுக்கு அமைய அவ்வாறான சூழல் உருவாக்கப்படுவதை எம்மால் அவதானிக்க முடிகிறது.
නමුත් එවැනි කිසිදු ආකාරයක බලපෑමක් අපිට නැහැ.
எந்த விதத்திலும் அழுத்தம் விடுக்கப்படவில்லை.
මොකද මේක අපේ සියලුම කොමිසම් සභාවේ සමාජිකයන් සහ මම ඉතින් පහළ අපේ කාර්ය මණ්ඩලය කිසිදු ආකාරයක බලපෑමක් නැහැ කිසිදු කෙනෙක්ගෙන්.
ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட எனக்கும் எந்த விதத்திலும் அழுத்தம் பிரயோகிக்கப்படவில்லை.